வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சில்க் சாரீக்கு தான் ஒரு மாடல் வச்சு தைக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம பெரிய பார்டரை கைக்கு எடுத்திருக்கோம், சின்ன பார்டர் மட்டும்தான் இருந்தது. அதனால் பார்டர் வைக்காமல் சாரீலேருந்து கொஞ்சம் கிளாத் மட்டும் எடுத்திருக்கோம். ஒரு ஏழு இன்ச்சு அகலத்துக்கு. அதில் பார்த்தீங்கன்னா சைடில் கொஞ்சம் க்ரீன் கலர் கிளாத் தெரியுது, அது வந்து வேஸ்ட்டு. அதனால் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை இன்ச்சு ஆறு இன்ச்சு அந்த அளவுக்கு தான் வந்திருக்கோம். அதையும் வச்சு நம்ம வந்து ஹேண்ட் வாஷில் தான் இன்றைக்கி மாடல் வச்சு தைக்க போகிறோம். எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் வந்து ஹேண்ட் வாஷ் வந்து ரெண்டு மடிப்பாக ஒரு நாலரை இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். உயரம் பார்த்திங்கன்னா நமக்கு தைக்கிறதுக்காக ஒரு பத்தேகால் இன்ச்சு உயரம் வந்து தேவை இருக்குது. நான் வந்து அதை விடையும் ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு அதிகமாக இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம் ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு உயரம் பத்தேகால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பாக்ஸ் வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு பானை வடிவம் மாதிரி வரைஞ்சிக்கிடலாம். உள் பக்கத்தில் கொஞ்சம் ஒடுங்கி அதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை விட்டு கொஞ்சம் வெளியில் ஒரு அரை இன்ச்சுக்கே அப்படியே வர்ற மாதிரி, அரை இன்ச்சு உள்ளேயும் அரை இன்ச்சு வெளியிலையும் வர மாதிரி நல்லா அப்படி ரவுண்டாக வந்து எடுத்து மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ அதை சுற்றியும் ஒன்றேகால் இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி டேப் வச்சு அங்கங்கே சின்ன சின்ன புள்ளிகள் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து கொஞ்சம் பெருசாக மார்க் பண்ணி விட்டுறலாம். இப்போ வெளியில் முதல்ல வந்து வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதில் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த கழுத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டு இடத்துலையுமே பண்ணுற மார்க் ஒரே மாதிரி வரணும். அதனால் இந்த மாதிரி டேப் வச்சு மார்க் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து மேலே பார்க்குறதுக்கு, தைச்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உள்ளே வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த வளைவையும் கட் பண்ணியிருக்கேன். மேலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இது வந்து அகலம் வந்து சரியான அளவுக்கு வர்றதுக்காக. அதனால் இதே மாதிரி நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிறீங்கன்னா இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறமா இந்த ஹேண்ட்வாஷை வந்து நான் ப்ளவுஸோட பீஸில் தான் வச்சு அயன் பண்ணி எடுக்க போகிறேன். சாரியோட பீஸில் அயன் பண்ணலை, இது வந்து ப்ளவுஸ் பீட்டோட பீஸு. இப்போ சாரீ வந்து லைட் ஒரு பச்சை கலரில் இருக்குது, இது வந்து ஒரு டார்க் ராமர் பச்சை கலரில் இருக்குது. அதனால் இந்த ரெண்டுக்கும் கலர் வந்து கொஞ்சம் மாடல் வச்சு தைக்கிறதுக்கு நல்லா எடுப்பாக இருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கேன்வாஸில் அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கேன்வாஸை விட்டு வெளில ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்து நிற்கிற மாதிரி விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம மடித்து தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வளைவுகள் எல்லாமே சரியாக வச்சுட்டு பொறுமையாக தையல் போடணும். கேன்வாஸோட அந்த ரவுண்டு வந்து நம்ம வெளியில் எப்படி கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி நீட்டாக வரணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து விட்டு தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த வளைவுகள் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஊசி ஏதாவது வச்சு லைட்டாக உள்ளே தள்ளி தள்ளி விட்டு நம்ம வந்து அப்படி தையல் போட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். தையல் வந்து விளிம்பில் வர்ற மாதிரியே போடுங்க. இப்போ வந்து தையல் போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்குது. இனி இதை வந்து நம்ம ப்ளவுஸில் வச்சு தைக்க போகிறோம். நான் ஏற்கனவே அந்த நல்ல கிளாத்தையும் லைனிங்கையும் முதுகு பக்கத்தை வந்து ஜாயின் பண்ணி எடுத்து பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டரில் லைனிங் பக்கத்தில் சென்டர் அப்படி மடிச்சுட்டு மார்க் பண்ணி நேரே கோடு போட்டு விட்டுறலாம். ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்தோம் பாருங்கள், அந்த அகலத்தையும் அந்த முதுகு பீஸில் வந்து அளந்து ஒரு கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைனிங் பக்கத்தில் ஹேண்ட் வாஷ் பீஸை வச்சு சென்டர் வந்து கவனிச்சுட்டு ஒரு தையல் வந்து போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம்.
இனி வந்து அந்த கேன்வாஸுக்கு உள் பக்கமாக நம்ம நெக்கோட சைஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக கேன்வாஸை ஒட்டி நம்ம அப்படி தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இந்த மாதிரி தைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பாயிண்ட் கூட அந்த சென்டர் வந்து விலகவே விலகாது. அதுக்காக தான் இந்த சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நம்ம பார்த்து கட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு பக்கம் தையல் போட்டு வெளியில் எடுத்தாச்சு. அந்த தையல் போட்டதுக்கு உள் பக்கமாக காலிஞ்ச அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு இப்போ சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த வளைவுகள் எல்லாத்துலேயுமே நம்ம வந்து கட் கொடுத்துடலாம். கொஞ்சம் நெருக்கமாக கட் கொடுங்க, அப்போ தான் டக்குன்னு திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்கோட சைஸ் வந்து மாறாமல் வர்றதுக்கு அந்த நெருக்கமாக கொஞ்சம் கட் கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் அது ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அப்படியே வந்து நல்லா திருப்பிட்டு நகத்தால் ராவி விட்டு நம்ம கேன்வாஸோட விளிம்பில் இப்போ தையல் போட்டோம் அப்படின்னா நல்ல பக்கத்துக்கு மேலே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸும் ஒரே கலர் தான், கேன்வாஸ் வச்சு தைச்சதும் ஒரே கலர் தான். இனிமேல் இதுக்கு மேலே கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப எடுப்பாக காமிக்கும். இப்படியே விட்டாக்கி நல்லா இருக்காது, ஒரே கலர்லேயே. அதனால் இனி வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா முன்பக்கமும் இதே மாதிரி வந்து கேன்வாஸை வச்சு தைக்க போகிறேன். அதுக்காக நம்ம கேன்வாஸோட சென்டரில் கழுத்து பகுதியில் கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அதை வந்து வேஸ்ட் ஆக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். முன் கழுத்து ஏற்கனவே டாட்டெல்லாம் பிடிச்சி நெக்கு தைச்சி பட்டியெல்லாம் தைச்சி தான் வச்சுருக்கேன். இதை அப்படியே வலது பக்கத்தை எடுத்து வச்சு நெக்கோட உள் பக்கத்தை அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க்குக்கு வெளி பக்கத்தில் ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட போகிறேன். இது வந்து நெக்கு வந்து முடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால இந்த மாதிரி வந்து நான் எடுத்துக்கிட போகிறேன். முதல்ல வந்து இந்த மாடலுக்கு முன்பக்கம் கொடுக்க வேண்டாம் அப்படி தான் நினச்சேன். இருந்தாலும் முன்பக்கத்துக்கும் சேர்ந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுனதுனால தான் இப்போ கடைசியில் அந்த வேலை பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம பின்பக்கம் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி முன்பக்கத்துக்கும் தைக்கலாம். இப்போ கேன்வாஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து கேன்வாஸோட இப்படி வச்சு தைச்சிடக்கூடாது. இது வந்து வலது பக்கத்துக்கு வர்றதுனால இந்த மாதிரி பொசிஷனில் தான் வச்சு தைக்கணும். இப்போ வச்சு தையல் தான் போட்டுவிட போகிறேன், அயன் பண்ணலை. சுற்றியும் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த வெளிப்பக்கத்தில் ஒரு அரை இன்ச்சு கிளாத் விட்டுட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பகுதியிலையும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் கட் கொடுத்துடலாம். அந்த வளைவுகள் எல்லாமே கொஞ்சம் மடித்து தைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அப்படியே பொறுமையாக கேன்வாஸோட அளவுக்கு தையல் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் தையல் போட்டுடணும். ஏன்னா ரெண்டு பக்கமுமே அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு தையல் போட்டு எடுத்தானா தான் சரியாக இருக்கும். இது வந்து நம்ம நிறைய ப்ளவுஸுக்கு முன்பக்கமும் தைக்கிறத வந்து காமிக்கலை, இதில் வந்து காமிச்சிருக்கேன். இதை பார்க்கும்போது இன்னும் நிறைய ப்ளவுஸ்களுக்கு எந்த மாதிரி தைக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ முன்பக்கம் கழுத்து ஏற்கனவே முடிச்சு வச்சுருக்கோம் பாருங்க, அதுக்கு மேலே இந்த கேன்வாஸ் தைச்சோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து வச்சு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறலாம். அந்த விளிம்பும் இதுவும் ஒன்றா வர்ற மாதிரி வச்சு தையல் போட்டுட பிசரெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். வெளியில் எங்கேயுமே பிசுறு தெரியல பாருங்கள். இப்போ நம்ம ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்த்தோன்னா ரெண்டு பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கும். அப்படியே வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு இதில் வந்து போட்லி பட்டன் தான் வச்சு தைக்க போகிறோம். அதுக்காக தர்ம தெர்மாக்கோல் பால் இருக்கு இல்லையா, அது வந்து நான் வா எடுத்து வச்சுருக்கேன்.
நம்ம இந்த சாரியோட கிளாத் இருக்குது பாருங்கள், ஒரு ஆறு இன்ச்சு ஏழு இன்ச்சு அந்தளவுக்கு கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் தான் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சுட்டு நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு போகிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கட் பண்ணுற டைம் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகும். அதனால அந்த பீஸை மொத்தமாக வச்சுட்டு ஒரு இடத்துல அந்த பால்ஸை வச்சு வச்சு நம்ம எப்படி தையல் போட்டு கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கிளாத்தும் ரொம்ப வேஸ்ட் ஆகாது, கொஞ்சம் வேலையும் மிச்சமாக இருக்கும். நான் வந்து இதில் ஒரு கொஞ்சம் போல் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் மிச்சம் பார்த்திங்கன்னா பிள்ளைங்க தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா கொஞ்சம் சீசன் டைமில் தான் நான் இதை வந்து ரெடி பண்ணி தைக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ரிஸ்க்காக தான் இருந்து. கிட்டத்தட்ட இது ப்ளவுஸுக்கு பின்பக்கம் முன்பக்கம் கைக்கு எல்லாமே சேர்த்து எழுபது எண்பது பீஸ் பக்கத்தில் நான் ரெடி பண்ணியிருப்பேன். அப்போ நினச்சி பாருங்கள் எவ்வளோ டைம் ஆயிருக்கும் அப்படின்ட்டு. இப்போ இந்த பட்டன் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு அந்த ஹேண்ட்வாஷோட வெளிப்பக்கம் தையல் போடாமல் வச்சுருந்தோம் பாருங்கள், அதுக்கு உள்பக்கமாக அந்த பிசுறு எல்லாமே வர்ற மாதிரி வச்சுட்டு நான் வந்து இதை தையல் போட்டு விட போகிறேன். இதில் வந்து நம்ம அந்த பட்டன் ரெடி பண்ணும்போது அந்த கிளாத் எந்த கலர் இருக்கோ அதே கலருக்கு நூல் எடுத்து நம்ம வந்து நல்லா சுற்றி டைட்டாக கட்டணும் அப்படின்னா தான் நூல் வந்து எங்கேயுமே சுத்தமாக தெரியாது. அதையும் வந்து கவனிச்சுக்கிடணும். இப்போ வந்து ஒவ்வொரு பட்டனுக்கு நடுவுலையும் கேப் வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டு இருக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் தைச்சிட்ருக்கேன். நமக்கு அந்த பட்டன் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வந்த மாதிரி இருக்கும் கிளாத் உள்ளே கொடுக்கும்போது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக தைச்சிட்டோம் அப்படின்னா அங்கங்கே நெளியாமல் வரும். அதனால் எப்போவுமே வந்து மாடல் தைக்கும்போது அவசரப்படாதீங்க. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக தைச்சோம் அப்படின்னா தான் பிரிக்காமல் தைக்கிற மாதிரி இருக்கும். ஹேண்ட்வாஷோட பக்கமும் நெளியக்கூடாது, இந்த பட்டன் வைக்கிற படம் இடமும் நம்மளுக்கு வந்து நெளியாமல் வரணும். அப்போ கொஞ்சம் பொறுமையாக தையல் போட்டு எடுத்துடலாம். இது ஃபுல்லாக தைக்கிறத காமிச்சு அப்படின்னா இதுக்கே அரை மணி நேரம் ஆகும். அதனால் நான் வந்து அங்கங்கே கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி ஸ்பீட் பண்ணி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி மாடல் எல்லாமே நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு இந்த பட்டன் வந்து ரெடி பண்ணுறத வீட்டில் யாராவது இருந்தால் ரெடி பண்ண கொடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கிற டைமில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுடுங்க. ஏன்னா இதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும் நம்ம உட்காந்து ரெடி பண்ணும்போது. அவசர நேரத்தில் கண்டிப்பாக இது வந்து ரெடி பண்ணி தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ நான் வந்து பின்பக்கம் மட்டும் தைச்சிருக்கேன்னா அதுக்கப்புறமா முன்பக்கத்துக்கும் தைக்கணும். இப்போ முன்பக்கத்துக்கும் அதே மாதிரி அந்த கேன்வாஸ் ரெடி பண்ணி தையல் போட்டு விட்டுருந்தோம் பாருங்கள், அதுலேயும் ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் இறக்கி வச்சு தைச்சிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கேப் விட்டு விட்டு அதை முன்பக்கம் வளைவுகள் வர இடத்துலையும் வச்சு தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். கை வந்து தைக்கிறத நான் காமிக்கல, ஆனால் கடைசியில் அந்த வீடியோவில் எப்படி கை தைச்சிருக்கேன் அப்படின்ட்டு ஒரு இந்த வீடியோ காமிச்சிருக்கேன். அது வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதே டைப் தான் நம்ம இதில் எப்படி தைக்கமோ அதே மாதிரி தான் நான் வந்து கையிலையும் தைச்சிருக்கேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக பார்த்த உடனே புரிகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு.
ரெண்டு பக்கமும் ஷோல்டர் ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு பைப்பிங் கொடுக்கணும். அப்போ தான் இன்னும் லுக் அதிகமாக இருக்கும். பைப்பிங் தைக்கிறதுக்கு அந்த கிளாத் வந்து பத்தாது. ஏன்னா நிறைய பட்டன் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதுக்காக கால் மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து தனியாக எடுத்திருக்கேன். ஆனால் அந்த கலர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அதை விட லைட்டாக ஒரு சின்ன வித்தியாசம் தான், லைட்டாக கொஞ்சம் கலரு லைட் கலரில் இருக்குது. இருந்தாலும் நமக்கு பைப்பிங் கொடுக்கும்போது தெரியலை. அதனால் இப்போ இதிலேருந்து கொஞ்சம் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கிராஸ் பீஸ் எல்லாம் ஒன்றா ஒன்று ஒன்றா நீளமாக ஜாயின் பண்ணி எடுத்துட்டு கழுத்துக்கும் பைப்பிங் கொடுக்கணும், கைக்கும் கொடுக்கணும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கொஞ்சம் நிறைய தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதனால் நம்மளுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஒரு மாடல் ரெடி பண்ணிடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சேரீலேருந்து கிளாத் கட் பண்ணலை அப்படின்னா அரை மீட்டர் அளவுக்கு கிளாத் வாங்கிக்கோங்க. நான் கிட்டத்தட்ட சேரீலையுமே ஒரு ஏழு இன்ச்சு அளவுக்கு கிளாத் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பத்தாமல் இன்னுமே கால் மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து தனியாக வாங்கியிருக்கேன். அப்போ நீங்களே கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க, எந்த மாதிரி மாடல்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிளாத் இருந்தால் தான் தைக்க முடியும் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாடல் தைக்கிறதுக்கு எடுத்தோம் அப்படின்னா டென்ஷன் இல்லாமல் தைக்கலாம். இப்போ கிராஸ் பீஸ் ஒரு பக்கத்தில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் போட்டு பிசுரை மடித்து அடிச்சுட்டு நம்ம வந்து இந்த முன்பக்கம் வலது பக்கத்தில் இருந்தே நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு கழுத்தை ஏற்கனவே முடித்து எடுத்து வச்சுருக்கோம். கிராஸ் பீஸ் மட்டும் காலிஞ்ச அளவுக்கு வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுட்டு அப்படியே விளிம்பு பகுதியில் தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். நம்ம நெக்கோட சேஃபுக்கு அந்த வடிவம் சூப்பராக வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு அப்படியே இடது பக்கம் வரைக்கும் கொண்டுட்டு வந்து முடிச்சிடலாம். இடது பக்கம் ஷோல்டரும் ஜாயின் பண்ணி தானே வச்சுருக்கேன், அதனால் முன் பக்கம் முன் கழுத்து வரைக்குமே வந்துடும். அப்புறம் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஷோல்டர் எதில் தைச்சிருக்கோம், கேப் எப்படி வந்திருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால தான் நிறைய வீடியோவில் நான் வந்து முன்பக்கத்துக்கும் சேர்த்தே மாடல் வந்து வைக்கிறதா இருந்தாலும் லேஸ் வைக்கிறதா இருந்தாலும் பைப்பிங் வைக்கிறதுக்கு இருந்தாலும் சேர்த்து வைப்பேன். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு முன்பக்கம் வேண்டாம், எனக்கு பின்பக்கம் மட்டும் எல்லா மாடல் இருந்தால் போதும் அப்படின்னா ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே பின்பக்கத்தில் மட்டும் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு முன்பக்கத்தை தனியாக ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போ வந்து கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். மறுபடியும் இப்போ உள் பக்கமாக அந்த பீஸர் எல்லாமே போகிற மாதிரி வச்சுட்டு உருட்டி ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா நீட்டாக பைப்பிங் ரெடி ஆயிரும். யாருக்கெல்லாம் பைப்பிங் தைக்கவே வராது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மாடலில் பைப்பிங் தைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தையல் போட்டு முன்பக்கம் வரைக்குமே நான் வந்து கொண்டு வந்து முடிச்சுக்கிட போகிறேன். பின்பக்கம் வந்து நம்ம கேன்வாஸ் வச்சு தைச்சிருக்கோம் இல்லையா, அதனால ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கேன்வாஸ் வந்து அயன் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் சுருக்கங்கள் வராமல் நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இந்த ப்ளவுஸ் மாடல் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டைம் கொஞ்சம் அதிகமாகவே ஆச்சுது. நான் வந்து பெரிய வீடியோ தான் நல்லா ஸ்பீட் பண்ணி அங்கங்கே கட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எடிட் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா நமக்கு வந்து ஒரு வாரம் ஃபுல்லாகவே கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்தது. வீடியோ வந்து எடுத்து எடுத்து ஃபோனில் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடிட் பண்ணுற நேரத்தில் ஸ்டோரேஜ் வேறு வந்தது, அது வேறு கஷ்டம். ஏன்னா வீடியோ எடுக்கிறது மட்டும் கஷ்டம் இல்லை, அதை எடிட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வழி ஆயிடுவேன். இப்போ நம்ம எப்போ வீடியோ எடுத்தாலும் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் தான் உங்களுக்கு எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இதை அப்படியே எடுத்து எடுத்து வச்சுட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயாக ஆனதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ வந்து ஃபுல்லாகவே பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. ஒரு சில்வர் கலர் லேஸ் காலிஞ்ச அளவில் எடுத்திருக்கேன். அந்த பட்டன் வந்து வச்சு தைச்சிருக்கோம் இல்லையா, அந்த கேன்வாஸோட வெளிப்பக்கம் அதுக்கு மேலே வச்சு தையல் போட்டுட போகிறேன். இப்போ நம்ம கேன்வாஸ்லேயும் பிசுறு தெரியாமல் மடித்து அடிச்சிருக்கோம், அதனால் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. முடிஞ்ச வரைக்கும் மாடல் தைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் நீட்டாக தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ நாள் உடுத்துறாங்களோ அவ்வளோ நாளாக நம்ம மாடல் வந்து பிசுறு தட்டாமல் சூப்பராக இருக்கும். இந்த நெக்லேயும் அப்படியே வந்து பின்பக்கமாக லேஸ் வச்சுட்டு முன்பக்கத்துலேயும் கொண்டு அதே மாதிரி முடித்து நான் வந்து கட் பண்ணி எடுத்திருப்பேன். சின்ன லேஸ் தான் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் தையல் போடணும். இந்த மாதிரி மாடலை பொறுத்த வரைக்கும் பெரிய சைஸ் லேஸ் வந்து வச்சா நல்லா இருக்காது, மாடல் வந்து அவுட் ஆயிரும். அப்படி இல்லைன்னா நமக்கு இந்த கேன்வாஸோட வெளிப்பக்கத்தில் மடித்து தையல் போட்டோம் பாருங்க, அதுலேயும் கூட பைப்பிங் வச்சாலும் இன்னும் நல்லாயிருக்கும். எந்தெந்த மாடலுக்கு எப்படி தைக்கணும், எந்த அளவுக்கு லேஸ் வைக்கணும் அப்படிங்கிறதே நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து வச்சுட்டோம் அப்படின்னு வைங்களேன், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அந்த லேஸோட வெளிப்பக்கத்துலேயும் ஒரு தையல் வந்து போட்டுக்கிட போகிறேன். முன்பக்கமும் சேர்ந்த மாதிரி போட்டாச்சு. கழுத்து வேலை முடிஞ்சுது. அடுத்தது வந்து கை வந்து தைக்கணும் இல்லையா, கை தைக்கிற வீடியோ வந்து நான் எடுக்கலை, ஏன்னா ஃபோனில் வந்து எடுக்க முடியல, ஸ்டோரேஜ் காமிச்சிட்டே இருந்தது. அதனால் இதுவே எடுக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். நம்மளுக்கு வந்து ஒரு ஃபோன் வந்து நல்ல ஃபோன் வாங்கணும். யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா எடிட் பண்ணுறதுக்கெல்லாம் சேர்ந்த மாதிரி என்ன ஃபோன் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஃபோனெலாம் வச்சுட்டு இப்போ ரொம்ப வீடியோ எடுக்க முடியல, எடிட் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து முன்பக்கமும் பின்பக்கமும் எல்லாமே வேலைகள் முடித்து கையும் தச்சு எடுத்து வச்சுருக்கேன். கை வந்து எல்போ வரைக்கும் வச்சுருக்கேன். பெரிய பார்டர் வந்து வந்தது. பார்டர் கலர் வந்து கொஞ்சம் சில்வரில் தான் வந்துருந்தது, அதனால தான் சில்வர் லேஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கை வந்து ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு கையிலையும் நெக்கில் வைக்கிற மாதிரி மாடல் தைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால எக்ஸ்ட்ரா மறுபடியும் அதே மாதிரி கேன்வாஸ் வந்து வச்சு நம்ம முன்பக்கம் எப்படி கழுத்தில் தைச்சோமோ அதே மாதிரி மெத்தடில் கைக்கும் தைச்சி பட்டன் ரெடி பண்ணி லேஸ் வச்சு பைப்பிங்கும் வச்சு முடிச்சிருக்கேன். கொஞ்சம் வேலை அதிகம்தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபா வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு இது வாங்கினா கட்டுப்படி ஆகும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் ஏரியாவில் இருக்க ரேட்டை பார்த்து கவனிச்சுட்டு வாங்குங்க. கொஞ்சம் டைம் அதிகம்தான், வேலை அதிகம். அதனால் நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கிடுங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கிற மாதிரி தோணும், வேலைகள் வந்து அதிகம், நுணுக்கம் அதிகமாக இருக்கிறதுனால அப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம தைக்க தைக்க தான் நமக்கு அனுபவம் வரும். முதலே வந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கிடுவீங்க. எப்போவுமே மாடல் தைச்சதுக்கு அப்புறமா நான் வந்து காசு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுங்கன்னு ஒரு குத்து மதிப்பாக ஒரு ரேட்டை மட்டும் சொல்லுங்கள். கம்மியாக மட்டும் சொல்லிவிட்டு மாட்டிக்கிடாதீங்க. நிறைய டைம் வந்து நம்ம சீசன் டைமில் அப்படி மாட்டிக்கிடுவோம். முதலே ரேட்டு சொல்லிட்டோம் அப்படின்னா கடைசியில் வந்து தச்சு கொடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ சொன்னீங்க அவ்வளோ சொன்னீங்க அப்படின்ட்டு பிரச்சனை வரும். அதனால் எப்போவுமே பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.